யார் அந்த ஆய்வாளர் சாரங்கபாணி அப்படின்னு கேட்டால், தாய்க்கும் தாரத்துக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு. அப்போ நாங்கள் வந்து கருத்தை தான் பேசணும், கருத்தியலை தான் பேசணும்னு அவன் சொன்னால் நம்ம என்ன பண்ணுறது? வன்கொடுமைகளெல்லாம் ஏற்றுக்கிட்டு இனிமேல் வந்து தலித் மக்கள் மீதான வன்கொடுமைகளெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு, ஆமாம் ஐயா நீங்கள் கருத்தியல் ரீதியாக கதைத்தீர்கள், நாங்கள் கருத்தியல் ரீதியாக இதை எதிர்கொள்கிறோம் அப்படின்னு பேசுவாங்களா? நேற்றைக்கு ஆண்கள் எல்லாரோடையும் போகிறது அவங்களுக்கு வந்து சரியாக தான் இருக்குது, அதே மாதிரி பெண்களும் எல்லார் கூடையும் போனால் சரியாக இருக்கும் அப்படின்னு பெரியார் ஒரு நாளும் பேசலை. மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரன்னு பயங்கர பில்டப் கொடுக்கக்கூடியவங்க ஒரு கைது நடவடிக்கை வந்த உடனேயே, அது கருத்துக்கு எதிர்ப்பு வந்த உடனேயே, என்னுடைய கருத்து தனிப்பட்ட கருத்து, இது நாம் தமிழர் இயக்கத்தினுடைய கருத்து இல்லை அப்படின்னு சொன்னவன். இதே கருத்தை தான் சீமானும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தார். அதை இந்த கருத்தியல் போராளிகள்லாம் இல்லை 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 காவல்துறையே இருக்கக்கூடாது, கைது நடவடிக்கையே இருக்கக்கூடாது, யாரையும் கைது பண்ணக்கூடாது, கொலகாரனும் கொள்ளைக்காரங்களெல்லாம் என்ன பண்ணுறது நம்ம கைது பண்ணாமல்? நீ சொன்னதை எதையாவது நிறைவேற்றி இருக்கிறியா? நீ என்ன சொன்ன? காவிரியில் தண்ணி விடலைன்னா நான் வந்து கர்நாடகாவை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், எங்களை படை திரட்டி போய் அங்கே வந்து தண்ணியை கொண்டு வந்துருவோம்லாம் சொன்னேன். ஒசூர் பக்கம் போயிருப்பியா அவங்க ஆட்களை எல்லாம் கூட்டிட்டு, நீ இன்னொருத்தங்களை பார்த்துட்டு நிரூபிச்சுட்டு வா நிரூபிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத விஷயங்கள் எல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருந்துட்டு இருந்தேன்னா, சாதாரணமாக இப்போ சட்ட ரீதியாக போராடுறதுனால தானே வந்து உனக்கு அதெல்லாம் பத்தலை. அவங்க நீ எதிர்பார்க்கிற மாதிரி போராடுவாங்க. எப்படின்னா, உன்னை முச்சந்தியில் நிறுத்தி சாணியை கரைச்சி தலையில் ஊற்றி செருப்பாலையும் தொடப்பத்தாலையும் அடித்து வெளிப்படுத்துவாங்க. பண்ண மாட்டாங்கலாம் நினைக்காத, இப்படி பண்ணினாங்க. வணக்கம் தோழர்களே. ஆய்வாளர் சாரங்கபாணியை வந்து கைது பண்ணிட்டாங்க. இது போலீஸ் பயங்கரவாதம், அரச பயங்கரவாதம், இதெல்லாம் நிறுத்தப்படணும், அவரை வந்து விடுதலை செய்யணும், இந்த போலீஸ் பயங்கரவாதத்துக்கு எதிராக தமிழ்நாடே கொந்தளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருத்தியல் போராளிகள்லாம் இருக்கிறாங்களே, அவங்க எல்லாம் சமூக ஊடகங்களில் ஒரே பினாத்தல், கொந்தளிப்பு, கூச்சல் எல்லாமே நடந்துட்டு இருக்குது. யார் அந்த ஆய்வாளர் சாரங்கபாணி அப்படின்னு கேட்டால், தாய்க்கும் தாரத்துக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு மடையன். எந்த தளத்தில் எப்படி பேசுறதுனே தெரியாது. தீகாவை சார்ந்த தோழர் மதிவதனி அவர்களை மிக மலிவாக கொச்சையாக வந்து விமர்சனம் பண்ணவர். பொது தளத்தில் வந்து நின்றுக்கிட்டு அவர் அன்னைக்கு பேசின அந்த சொற்களும் சரி, அதை வெளிப்படுத்திய துணிகளும் சரி, அவருடைய உடல் மொழியும் சரி, அவ்வளவும் முழுக்க முழுக்க ஆபாசத்தில் நனைஞ்ச ஒரு மிருகத்தோட தோற்றம் அப்படியே இருந்துச்சு. அவர் பேசினது கருத்தியலே கிடையாது அப்படிங்கிறத முதல்ல வந்து நாம் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். சரி, நம்ம கருத்தியல் போராளிகள்லாம் வந்து இதை கருத்தியலாக பார்க்கணும், அதுக்கு வந்து ஆதாரம் இருக்குது அப்படி இப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறத நாம் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு விஷயத்தை பார்த்துடலாம். இப்போ ஆண்டை சாதிகள், ஆதிக்க சாதிகள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலே பல்வேறு வன்முறைகளை வந்து நிகழ்த்திட்டு இருக்கிறாங்க. அவங்கள வந்து கொச்சைப்படுத்துகிறாங்க, இழிவுபடுத்துகிறாங்க. இந்த சமூக ஒடுக்குமுறையிலிருந்து அது ஒடுக்கப்பட்ட மக்களை பாதுகாக்கிறதுக்கு வன்கொடுமை தடுப்பு பாதுகாப்பு சட்டம்னு ஒன்று இருக்குது. அதை வந்து இப்போ நம்ம வேணுமா, அது மூலமாக கைது பண்ணுறதெல்லாம் வேணுமா வேண்டாமான்னு முடிவெடுக்க வேண்டியது வந்துடுதுல்ல. ஏன்னா ஆதிக்க சாதிக்காரன் ஒடுக்கப்பட்ட மக்களை இழிவாக பேசினான் அப்படின்னு சொன்னால் அவன் அதுக்கு ஒரு ஆதாரம் வச்சிருப்பான்ல. புராணங்களில் இருக்குது, இதிகாசங்களில் இருக்குது, மனு தர்மத்தில் இருக்குது, பிறவியே இது இப்படி தான் இருக்குது, மனிதர்கள் எல்லாம் சமமானவர்கள் இல்லை, ஏற்றத்தாழ்வோட தான் இருக்கிறாங்க, இவர்கள் இவர்களுக்கு அடிபணிந்து தான் இருக்கணும், இவங்களுக்கு உரிமை இருக்குது, இவங்களுக்கு உரிமை இல்லை இப்படின்னு அவன் ஒரு வரலாற்று விவரங்கள்லாம் வச்சிருக்காங்கல்ல. அப்போ நாங்கள் வந்து கருத்தை தான் பேசணும், கருத்தியலை தான் பேசணும்னு அவன் சொன்னால் நம்ம என்ன பண்ணுறது? வன்கொடுமைகளெல்லாம் ஏற்றுக்கிட்டு இனிமேல் வந்து தலித் மக்கள் மீதான வன்கொடுமைகளெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு, ஆமாம் ஐயா நீங்கள் கருத்தியல் ரீதியாக கதைத்தீர்கள், நாங்கள் கருத்தியல் ரீதியாக இதை எதிர்கொள்கிறோம் அப்படின்னு பேசுவாங்களா? நேற்றைக்கு பொங்குனதில் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்காக நிற்கிறோம்னு சொல்லிட்டு நாடகம் ஆடிட்டு இருக்கக்கூடிய நிறைய பேர் அதில் இருந்தாங்க. இவங்களெல்லாம் வந்து அரசியல் தலைமைங்கிற வகையில் வந்து பல கூட்டு இயக்கங்களில் அங்கீகரித்து அனுமதிக்கிறது தான் சாபக்கேடு. அதனால் வந்து கருத்தியல்னா எல்லாத்தையும் கருத்தியலாக பார்க்க முடியாது. ஆபாசம், இழிவு, வன்முறை இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் முற்போக்கு மூலம் பேசுறது தான் இந்த கருத்தியல் உரிமை அப்படிங்கிறது. இப்போ நம்மக்கிட்ட வந்து பொங்குறாங்கல்ல இந்த நடுத்தர வர்க்க அறிவுஜீவிகள், எல்லாத்தையும் கருத்தியல் ரீதியாக பார்க்கணும் அப்படின்னு பேசுகிறாங்கல்ல, இதெல்லாம் வந்து மிக கேவலமான விஷயம். என்ன உண்மை என்னன்னா, பெரியார் வந்து அப்படி பேசிட்டாரு, அதனால நாங்கள் இப்படி கேள்வி கேட்குறோம். அதாவது பெரியார் வந்து பெண்கள் எத்தனை ஆண்களோடையும் போகலாம், எத்தனை பேரோடையும் இருக்கலாம் அப்படின்னு பேசினதாக இவங்க வந்து இட்டு கட்டுறாங்க. ஏன் இட்டு கட்டுறாங்கன்னு சொல்கிறேன்னு சொன்னால், பெரியார் என்ன பேசினார் என்றால், ஆண்கள் எல்லாம் முறை இல்லாமல் இருக்கிறாங்க, ஒழுக்கக்கேடாக இருக்கிறாங்க, குடும்பத்தை சீரழிக்கிறாங்க. அவங்க குடும்பத்தை மட்டும் இல்லை, அது மூலமாக பல்வேறு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களையும் பாதிப்படைய செய்கிறாங்க, கண்ட இடத்துல மேயிறாங்க, வைப்பாட்டி வச்சுக்கிறத பெருமையாக கருதுறாங்க, அவங்களுக்கு வந்து அளவில்லாத வகையில் வந்து கட்டுமீறி போயிட்டு இருக்கிறாங்க. இப்படி நீ போகிறது நியாயம்னு சொன்னால், பெண்கள் இப்படி போனால் நீ வந்து ஒத்துக்குவியா? உன் வீட்டு பெண்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட ஆண்களை திருமணம் செய்து கொண்டாலோ அல்லது வந்து உடலுறவு சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபட்டாலோ அதை உன்னால் சகிச்சுக்கலாமா? அப்போ உனக்கு ஒரு நீதி, அவங்களுக்கு ஒரு நீதியா? இந்த விஷயத்தில் நான் கற்பு என்கிற வகையில் பார்க்கல, ஆனால் ஒழுக்கம் என்கிற வகையில் பார்த்தா இப்போ ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே வகையான ஒழுக்கம் தானே இருக்க முடியும் அப்படின்னு அவர் கேள்வி கேட்கிறாரு. ஆண்கள் எல்லாரோடையும் போகிறது அவங்களுக்கு வந்து சரியாக தான் இருக்குது, அதே மாதிரி பெண்களும் எல்லார் கூடையும் போனால் சரியாக இருக்கும் அப்படின்னு பெரியார் ஒரு நாளும் பேசலை. பெரியார் மேலே நமக்கு நிறைய விமர்சனம் இருக்குது இந்த விஷயத்தில் கூட. ஏன் ஆண்கள் வந்து இப்படி வந்து கட்டுக்கடங்காமல் இருக்கிறாங்க, பெண்களை கட்டுப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தில் உற்பத்தி முறை அதுக்கு காரணமாக இருக்குது, சொத்துரிமை அதுக்கு காரணமாக இருக்குது, அதில் தந்தை வழி சமூக அமைப்பு வந்து காரணமாக இருக்குது. இதெல்லாம் இந்த உற்பத்தி முறையோட இணைஞ்சதாக இருக்குது. இதை வந்து மாற்றி அமைச்சாதான் முற்றாக பெண்களுக்கு வந்து சுதந்திரம் கிடைக்கும். பெண்கள் அரசியல் அதிகாரத்துக்கு வேணும், தங்களுடைய பாதுகாப்பையும் தங்களுடைய உரிமையையும் தாங்களே தீர்மானிக்கக்கூடிய அரசியல் அதிகாரத்துக்குள்ளார வரணும். அப்போ ஒரு அதிகார மாற்றம், உற்பத்தி மாற்றம், அது மூலமாக தான் இதெல்லாம் நடைமுறைப்படுத்த முடியுங்கிறத கம்யூனிஸ்டுகள் சொல்கிறோம். பெரியார் என்ன சொல்கிறாரு? அதெல்லாம் தப்புங்க, சும்மா வன்முறை பண்ணிக்கிட்டு வந்து உற்பத்தியை மாற்றணும், முதலாளிக்கு எதிராக சண்டை போடணும், ஆட்சியை மாற்றணும், அதிகாரத்தை மாற்றணும், இதெல்லாம் இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய உனக்கு என்ன புத்தி இல்லையா, சொன்னால் கேட்க மாட்டியா, உனக்கு அறிவு இல்லையா, இப்படின்னு பேசக்கூடிய ஒரு கலகக்காரர் அவர். அவருக்கு உற்பத்தி முறை பற்றி மாற்றம் தெரியாது, அவருக்கு சமூக மாற்றம் பற்றியான அறிவியல் போக்கு தெரியாது. நிகழக்கூடிய சமூகத்திலேயே எல்லா அநீதிகளும் இல்லாமல் போகணுங்கிறதுக்காக ஈவு இறக்கம் இல்லாமல் போராடின போராளி. அப்போ வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும்போது, பாராபட்சங்கள் இருக்கும்போது அதை வந்து அவர் வந்து உரைக்கிற வகையில் கேள்வி கேட்டாப்புல. அப்படி தான் ஆண்களுடைய விபச்சாரத்தனத்தை சுட்டி காட்டுவதற்காக பெண்களை இப்படி இருந்தால் நீ ஒத்துக்குவியா, பெண்கள் போனால் வந்து விபச்சாரிங்கிற, நீ போனால் மைனருங்கிறிய அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டார். அதனால திருச்சி சொல்கிறது நாம் தமிழர் மாதிரியான அரசியல் இயக்கவாதிகளுடைய தமிழினவாதிகளுடைய போக்கு, இதை எல்லாத்தையும் நாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த கருத்தியல் போராளிகள் வந்து குரல் கொடுக்கணும் முதல்ல. ரெண்டாவது என்ன விஷயம்னா, அது இயக்கத்தினுடைய பிரச்சனைனே சொல்றதுக்கு ஒத்துக்கலை அந்த ஆய்வாளர் யாரு, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர். எந்த நாம் தமிழர் கட்சி? மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரன்னு பயங்கர பில்டப் கொடுக்கக்கூடியவங்க. ஒரு கைது நடவடிக்கை வந்த உடனேயே, அது கருத்துக்கு எதிர்ப்பு வந்த உடனேயே, என்னுடைய கருத்து தனிப்பட்ட கருத்து, இது நாம் தமிழர் இயக்கத்தினுடைய கருத்து இல்லை அப்படின்னு சொன்னவன். இதே கருத்தை தான் சீமானும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தாரு. அதனால என் கருத்தும் தலைவர் கருத்தும் ஒண்ணுதான்னு கூட சொல்றதுக்கு தைரியம் இல்லாத இவங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்கக்கூடிய இந்த கருத்தியல் போராளிகள்லாம் ஒரு விஷயத்தில் வந்து கவனிக்கணும். போலீஸ் அடக்குமுறையை வந்து ஒழிக்கிறது அப்படின்னு சொன்னால் நிலவக்கூடிய உற்பத்தி முறைக்கு அதுக்கான பாதுகாப்பு கருவிகள் இருக்கும்ல. அப்போ இந்த உற்பத்தி முறையை மாற்ற வரைக்கும் அந்த பாதுகாப்பு கருவிகளில் நாம் வந்து குறைந்தபட்ச ஜனநாயக மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு தானே இது பண்ண முடியும். அதை ஒழிச்சிட முடியுமா? கைது நடவடிக்கைகளை இல்லாமல் பண்ணிட முடியுமா? முதல்ல கைது நடவடிக்கைகள் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய பயங்கரவாதத்துக்கு அது கைது நடவடிக்கைகளுக்கு சம்பந்தம் இருக்குதா? நீங்கள்லாம் எங்கே இருந்து இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்க? திடீர்னு இந்த அளவுக்கு புரட்சிகரமாக பேசுறதுக்கான பின்னணி என்ன? சிவகங்கையில் அஜித்குமார் படுகொலையை ஒட்டி நீங்கள் வந்து போலீஸ்கார கைது பண்ணிட்டு போனாலே படுகொலை அளவுக்கு போயிடும், கை காலில் எல்லாம் முறிஞ்சிரும், பாத்ரூமில் வழுக்கி விடுறதா சொல்லி கை காலை உடச்சி கொண்டு வந்துருவாங்க இப்படிங்கிற பயம் தானே உங்களுக்கு. ஆனால் அஜித்குமார் படுகொலைக்கு காரணம் கைது என்கிற சாதாரண நடைமுறையெல்லாம் இல்லை. அது இன்னொரு விஷயம். என்னன்னு சொன்னால் கட்டளைக்கு கீழ்ப்படிதல்.
ஆளும் வர்க்கத்தினுடைய நலன்ல இருந்து யாரை வேணாலும் கேள்வி கேட்கறதுக்கு நாதி இல்லாத வகையில் அடிக்கவும் உதைக்கவும் சுட்டு கொல்லவும்ங்கிற வகையில் இந்த போலீஸ் துறை என்ன பண்ணி வச்சிருக்குதுன்னா, மேலதிகாரி ஆர்டர் போட்டான்னா அதை கேள்வி கேட்காம நடைமுறைப்படுத்தணும் என்கிற கட்டளைக்கு கீழ்ப்படிதல் என்கிற ஒரு நடைமுறை வச்சுக்கிறாப்புல. அவர் அஜித்குமாரை கைது பண்ணிட்டு போய் அவரை வந்து அடிச்சு கொல்லலை, இல்லீகலாக தூக்கிட்டு போய் சட்டவிரோதமாக தூக்கிட்டு போய் அடிச்சு கொல்றாங்க. அப்போ ரெண்டையும் பிரித்து பார்க்க தெரியணும். அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிதல் என்கிற விஷயத்தை ஆளும் வர்க்கம் எப்படி நியாயப்படுத்திட்டு இருக்குதுன்னு சொன்னால், இதெல்லாம் இல்லைன்னா நாட்டில் போராளிகள் வந்து பெருகிடுவாங்க. ஒரு காலத்தில் அப்படி தான் வந்து கம்யூனிஸ்டுகள்லாம் வந்து எல்லா சமூக நடவடிக்கைகள்லையும் தலையிட்டு இருந்தாங்க. நக்சலைட்டுகள் அப்படி தான் உருவாக்குனாங்க. இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து இந்த கட்டளைக்கு கீழ்ப்படிதல் மூலமாக தான் நசுக்கணும், வீரப்பனை ஒழிச்சு கட்டணும், இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதத்தை நாங்கள் முறியடிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நியாயம் கற்பிச்சு அதை வந்து பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. கட்டளைக்கு கீழ்ப்படிதல் வேண்டாம் என்று சாதாரண காவல்துறை ஊழியர்கள்லாம் வந்து அதை கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி அவங்களுக்கே கட்டளைக்கு கீழ்ப்படிதலில் இருக்கக்கூடிய அடக்குமுறையின் காரணமாக தான் தாங்க முடியாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகி பயங்கர நெருக்கடிக்கு உள்ளாகி தற்கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு போகுது. அதனால கட்டளைக்கு கீழ்ப்படிதலை காவல்துறையில் உள்ள இருக்கக்கூடிய ஊழியர்களை மறுக்கிறாங்க. அந்த மறுக்கிறதை பிடிச்சிக்கிட்டு அவங்க மூலமாக நம்ம இது பண்ணுறத என்ன சொல்றோம்னா, காவல்துறைக்கு சங்கம் வேணும். அப்போ அங்கே வந்து என்ன ஆகும்னா, எல்லா வகை கட்டளைக்கும் நான் அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லை என்கிற ஜனநாயக குரல் அங்கே தான் ஒலிக்கும் அப்படின்னு சொல்ல வந்தால், இந்த கருத்தியல் போராளிகள்லாம் இல்லை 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 காவல்துறையே இருக்கக்கூடாது, கைது நடவடிக்கையே இருக்கக்கூடாது, யாரையும் கைது பண்ணக்கூடாது, கொலகாரனும் கொட்டலா கொள்ளக்காரனுங்களெல்லாம் என்ன பண்ணுறது நம்ம கைது பண்ணாமல், போலீஸ் கைது நடவடிக்கை இருக்கக்கூடாதுன்னா அதுக்கு தான் இவங்க என்ன முற்போக்கு வேடம் போட்டுக்கிறாங்கன்னா, நாங்கள் கொலகாரனுக்கெல்லாம் கேட்கல, கருத்தியல் போராளிக்கு கேட்குறோன்னு. அதெல்லாம் கருத்தியல் ஐயா? எந்த வகையிலையாவது அதை கருத்தியல்னு சொல்ல முடியுமா? உண்மை என்ன அப்படிங்கிறத வந்து புரிஞ்சிக்காம இப்படி குரல் கொடுக்கறதன் மூலமாக சமூகத்தில் வந்து தவறான நபர்களை நீங்கள் ஊக்குவிக்கிறதனுடைய விளைவு தான் என்ன பண்ணுதுன்னு சொன்னால், அந்த ஆள் வாயை மூடலை, அதுக்குள்ளார நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சீமா அடுத்த கட்டமாக அசிங்கமாக பேசுகிறான் பெண்களை எல்லாம். திருப்பூரில் ரிதன்யா என்கிற இளம்பெண் தற்கொலையை முன்னிட்டு இவங்க வந்து காலம் கடந்து எப்போ தூக்கத்தில் எழுந்திரிச்சு வந்து இவங்க ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் போராடுறதுக்கு நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன், தமிழ்நாட்டில் பெண்கள் அமைப்பெல்லாம் இருக்குது, அதெல்லாம் என்ன பண்ணுது, கஞ்சா அடிச்சுட்டு தூக்கத்தில் இருக்குதான்னு கேட்குறான். எவ்வளோ கொழுப்பு இருக்கணும். அந்த பிரச்சனை நடந்த உடனே ரோட்டுக்கு இறங்கி வந்தவங்க முற்போக்கு அமைப்புகளை சார்ந்த பெண்கள் இயக்கங்கள். அதில் வந்து பெரியார் அமைப்புகள் இருக்குது, கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இருக்குது. கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் பெண்கள் அமைப்புகள் போராடும் போது அதுக்கு துணை நிற்குது. அதை வந்து சட்டப்படியான நடவடிக்கைகள் வந்து முன்னேறி போகணும் அப்படிங்கிற வகையில் வந்து அதை கண்காணிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. களத்தில் நின்று செயல்படக்கூடியவங்களா தங்களுடைய சக்திக்கு மீறி உயிரை கொடுத்து போராடுறதுக்காக கம்யூனிஸ்ட் கட்சிகளும் முற்போக்கு இயக்கங்களும் இருக்கும்போது இவன் ஒரு பெரிய வந்து மேடையை போட்டு எல்லா இடத்துலையும் நான் தான் வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கிறேன், நான் தான் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறேன். என்ன செஞ்சுட்டு இருக்கிறாப்புல? நீ வந்து சொல்லாத ஒன்றை நிறைவேற்றினியாண்டு தோழர் மதிவதனிட்ட கேட்டிய, நீ சொன்னதை எதையாவது நிறைவேற்றி இருக்கிறியா? நீ என்ன சொன்ன? காவிரியில் தண்ணி விடலைன்னா நான் வந்து கர்நாடகாவை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், எங்களை படை திரட்டி போய் அங்கே வந்து தண்ணியை கொண்டு வந்துருவோம்லாம் சொன்னேன். ஒசூர் பக்கம் போயிருப்பியா அவங்க ஆட்களை எல்லாம் கூப்பிட்டுட்டு. அப்புறம் என்ன சொன்ன? இலங்கையில் வந்து மீனவர்கள் கொல்லப்பட்டால் நாங்கள் உங்கள் மாணவர்களை கொல்வோம், எங்களுடைய தமிழ் பெண்கள் அங்கள் அங்கே வன்புணர்வு செய்யப்பட்டால் இங்கே உங்கள் பெண்களை வன்புணர்வு செய்வோம். இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை உன்னுடைய வாதத்துக்கு. இப்படியெல்லாம் நாங்கள் தரந்தாழ்ந்து கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு போகிறோம் பாருங்க, எங்கள் நிலைமையை செருப்பால் அடிக்கணும். உன்னுடைய தரந்தாழ்ந்த அந்த விஷயத்துக்கு நீ எத்தனை வந்து இங்கே மாணவர்களை தாக்குன, பெண்கள்கிட்ட போய் வால் நீட்டின, இதெல்லாம் வந்து நீயே வந்து மக்களை அணி திரட்டுறதுக்காக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இப்போ வரைக்கும் மேடையில் நின்று பேசக்கூடிய பேச்சுக்கு உனக்கும் உன் நடைமுறைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீ இன்னொருத்தங்களை பார்த்துட்டு நிரூபிச்சுட்டு வா நிரூபிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத விஷயங்களெல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருந்துட்டு இருந்தேன்னா பெண்கள் அமைப்பு நீ எதிர்பார்க்கிற மாதிரி சாதாரணமாக இப்போ சட்ட ரீதியாக போராடுறதுனால தானே வந்து உனக்கு அதெல்லாம் பத்தலை. அவங்க நீ எதிர்பார்க்கிற மாதிரி போராடுவாங்க. எப்படின்னா உன்னை முச்சந்தியில் நிறுத்தி சாணியை கரைச்சி தலையில் ஊற்றி செருப்பாலையும் தொடப்பத்தாலையும் அடித்து வெளிப்படுத்துவாங்க. பண்ண மாட்டாங்கலாம் நினைக்காத. இப்படி பண்ணினாங்க. தர்மபுரி, தஞ்சாவூர் இது மாதிரியான இடத்துல எல்லாம் பண்ணையர்கள் வந்து பெண்களை இழிவுபடுத்தின போது அங்கே விவசாய தொழிலாளிகளாக இருந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லா கூலி உழைப்பாளி பெண்களிடையும் வாலாட்டின போது கம்யூனிஸ்ட் கட்சியில் பெண்கள் அமைப்பான பிறகு அது கட்சியின் காதுக்கு வர்றதுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய பண்ணையார் கதறி அடிச்சுட்டு வந்து காலில் விழுவான். அவனுக்கு தண்டனை உண்டு, செருப்பு மாலை உண்டு, செருப்படி உண்டு. தண்டிக்கப்பட்ட இதில் மரண தண்டனை வரைக்கும் தண்டிக்கப்பட்ட நிகழ்வுகள்லாம் உண்டு. உனக்கு வந்து தோழர் தமிழரசன் தலைமையில் கலிங்கராணி பிரச்சனைக்கு தட்டி கேட்ட வழிமுறையெல்லாம் படிச்சுட்டு வரணும். பெண்கள்னா சாதாரணமாக நினச்சிட்டு இனிமேலும் பேசிகிட்டு இருந்தால் நாம் தமிழர் மாதிரியான இழிவான அரசியல் இயக்கங்கள், இந்த அயோக்கியர்களுக்கெல்லாம் காவடி தூக்குற கருத்தியல் போராளிகள் அவ்வளோ பேருக்கும் முச்சந்தியில் பெண்கள் மூலமாக அடி உண்டு. தயாராகிக்கிங்க. நன்றி, வணக்கம்.